விழி கிடைக்குமா கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாது எனும் குரலை செவி கேட்குமா அஞ்சாது என்னும் குரலை செவி கேட்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் கரணத்தில் மிடல் கிடைக்குமா நங்கூரம் போல் குருநாதன் இருக்க நங்கூரம் போல் குருநாதன் இருக்க சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்து நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன் வைக்கும் வைத்தின் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா குருநாதன் ஷரணத்தில் நிழல் கிடைக்குமா கோடி ஜென்மம் நான் எடுத்தேன் குருவொந்தன் அருள் இருந்தால் கோடி ஜென்மம் நான் எடுத்தேன் குருவொந்தன் அருள் இருந்தால் உனக்கென்றே உனக்காக என்னை ஆக்குவேன் உனக்கென்றே உனக்காக என்னை ஆக்குவேன் நினைக்காத துன்பம் பல வந்து சேரும் போது காத துன்பம் பல என வந்து சேரும் போது நினைத்தாலே அபயம் தரும் தரம் கிடைக்குமா நினைத்தாலே அபயம் தரும் தரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா